இந்த உலகத்தில் பயம் இல்லாத மனிதர்களே கிடையாதுங்க. பயம் இல்லாத எந்த உயிரினமும் கிடையாது. இந்த பயம் என்பது நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்மளுடைய எண்ணங்களில், சிந்தனைகளில் இதை எப்படி கையாள்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு அது திருப்பி கொடுக்கும். இந்த பயம் என்ற ஒரு அற்புதமான உணர்வை இறைவன் ஏன் கொடுத்தான் என்றால், இந்த இயற்கை நமக்குள்ளே ஏன் படைக்கப்பட்டிருக்குது என்றால், அதன் தன்மையில் நமக்கு சுற்றி வரக்கூடிய ஆபத்துகளை முன்னெச்சரிக்கையாக நமக்கு உணரக்கூடிய ஒரு சமிக்கை தான் இந்த பயம். அப்போ இப்படி அற்புதமாக நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த பயத்தை நாம் ஏன் எதிர்மறையாக கையாள்கிறோம் என்றால், நமக்கு ஏற்படக்கூடிய மேலோங்கிய அழுத்தங்களும் குழப்பங்களும் சிந்தனைகளும் கற்பனைகளும் தேவையில்லாத பயத்தை அது பயமாக உருவாக்கக்கூடியதாக எதிர்மறையாக செயல்கூடிய தன்மையை அது தூண்டுகிறது. அதனால் குழப்பங்களும் கவலைகளும் அடுத்து என்ன நடக்குங்கிற கேள்விகளும் தான் பயத்தை அதனுடைய தன்மையில் இல்லாமல் நமக்கு எதிராக திரும்பக்கூடியதாக நாம் உருவாக்கிறோங்கிற இந்த உண்மையை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால், குழப்பங்கள், பயம், அடுத்து என்ன ஆக போகுங்கிற தேவையில்லாத சிந்தனைகள் இது எல்லாமே நம்மளுக்கு அவசியம் இல்லைங்கிறத நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த தருணங்கள் நாம் வாழக்கூடிய அந்த உண்மை நிலையிலிருந்து நாம் அணுகும் பொழுது அடுத்து வரக்கூடியது அற்புதமாக இருக்கும் என்பதுதான் வாழ்க்கை. இந்த தருணம் குழப்பமாகவும் பயமாகவும் வேதனையாகவும் குழப்பமாகவும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு தெளிவில்லாத மனநிலையில் நம்ம வாழ்ந்து கொண்டே இருந்தோம் என்றால், இதுதான் அடுத்ததுக்கான வாழ்க்கையை நம்ம கட்டமைக்கும். இன்றைக்கி 1 என்றால் நாளைக்கு 10, நாளைக்கு 10 என்றால் அடுத்த நாள் 100. நல்லதாகவும் கெட்டதாகவும் இப்படித்தான் இந்த வாழ்க்கை பெருக்கி கொடுக்கிறது. அதனால் இன்றைக்கி நீங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்களால் ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையில் உங்கள் செயலாற்றக்கூடியதை மட்டும் சிந்தியுங்கள். செயலாற்றக்கூடாததை தேவையில்லாததை சிந்தித்து கவலைப்படும் பொழுதெல்லாம் உங்களுக்குள்ள நாளை பற்றிய கவலைகள் பயங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த பயத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆகணும்னு அவசியமே கிடையாது. உங்கள் சிந்தனையை நீங்கள் மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் போதும். பயம் என்பது நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, முன்னெச்சரிக்கை செய்யக்கூடிய அற்புதமான உணர்வு என்பதை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் இந்த பயத்தை மிக மிக அற்புதமாக கையாண்டு அதை நமக்கானதாக மாற்றிக்கொள்ளலாம். நமக்குள்ள விழிப்புணர்வை கொடுப்பதே இந்த பயந்தாங்க. இந்த பயம் இல்லைன்னா மனிதர்களுக்கு, உயிர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச தன்மைக்கே ஒரு முன்னெச்சரிக்கை என்ற ஒரு விழிப்புணர்வு இல்லாமலே போய்விடும். இந்த தன்மையில் பயமில்லாமல் வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பயத்துடன் தான் வாழணும். பயத்தை நமக்கானதாக கட்டமைத்து வாழணும். அந்த தன்மையில் நாம் நம்மளுடைய பார்வையிலிருந்து பயத்தையே எப்படி மாற்றி இருக்கிறோங்கிறது பாருங்கள். அற்புதமானதை அற்பமாக மாற்றக்கூடிய மனநிலையே எதிர்மறையான எண்ணங்களால் தான் வருகிறது. நல்லதை தீயதாக மாற்றுவதும் தீயதை நல்லதென்று நம்புவதும் நாம் ஏமாறுவதும் இதனால தான் நடக்குதுங்க. உள் விழிப்பிலிருந்து நம்ம வாழ்க்கை அந்தந்த தருணங்களில் வாழும் பொழுது நமக்குள்ள விழிப்புணர்வை இந்த பிரபஞ்சம் கொடுக்கிறது. அதுதான் இறை பேராற்றல். இறை பேராற்றல் நமக்குள் மேலோங்க வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய பேரன்பிலிருந்து நம்மை விழிப்பிலிருந்து நாமை உணரணும். நாமை முழுமையாக உணரும் பொழுது, நம்மை நாம் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது நமக்கான அற்புதங்கள் வெளியில் இல்லை, நமக்குள்ளதான் இருக்குங்கிறத நம்பும் பொழுது இதெல்லாம் அவசியம் இல்லாத ஆகிவிடுகிறது. எது எதற்காக படைக்கப்பட்டதோ அதை அத்தனையும் நமக்கானதாக மாறும். அதுதான் உன்னதத்தில் உன்னதம், பேரற்புதம், தன்னை உணர்வதான விழிப்பு நிலை, ஞானம், இறைவன் கொடுத்த பேரன்பு. அவ்வளோதாங்க வாழ்க்கை.